அனைவருக்கும் வணக்கம். இங்கிலீஷில் ரொம்ப பேசிக்கான கிராமர், ரொம்ப ஈஸியான கிராமர் அப்படின்னு யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா PARTS OF SPEECH அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது வந்து ஈஸியாக ரொம்ப பேசிக்கான விஷயம் தானே, நம்ம அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்குமா அப்படின்றது நம்ம எது மூலமாக தெரிஞ்சுக்க முடியுமா? ஒரு எக்ஸசைஸ் போட்டு பார்க்குறது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் 60 கொஷின் கொடுத்துருக்கேன். அந்த 60 கொஷினுக்குமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு 60 அவுட் ஆஃப் 60 எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா பல்வேறு சூழ்நிலையின் காரணமாக நம்ம வந்து இப்போ சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ்னால் கூட தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கோம், டைரக்ட் இன்டைரக்ட்லாம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டோம். ஆனால் PARTS OF SPEECH அப்படியே மறந்துட்டோம். உண்மையை சொன்னால் அதனுடைய ஃபங்க்ஷன் என்னன்றது நிறைய பேர் மறந்தாச்சு. ஸோ ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்காக அது எல்லாமே நம்ம ரீகால் பண்ணி ஃபுல் மார்க் எடுக்க முடியுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை பாருங்கள். உண்மையை சொல்லணும்னா உங்களால் 60 அவுட் ஆஃப் 60 எடுக்க முடியலன்னா you have to revise 1 or 2 times PARTS OF SPEECH. ஏன்னா ரொம்ப ஈஸி ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியாச்சு, ஸ்கிப் பண்ணியாச்சு. ஆனால் உண்மையவே ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்றதால நான் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின்குள்ளே போகலாம். Carefully, he drove the car carefully அப்படின்றது, இந்த கேர்ஃபுல்லின்றது என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச், என்ன PARTS OF SPEECH அப்படின்னு கேட்குறாங்க. சாரி, என்ன பார்ட்ஸ்னால் அட்வர்ப். ஸோ ட்ரோவ் அப்படின்ற வார்த்தையை பற்றி எக்ஸ்ட்ரா சொல்கிறதுனால அந்த கேர்ஃபுல்லின்றது அட்வர்ப். அடுத்து both of them were present. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போத் அப்படின்ற வார்த்தை என்ன PARTS OF SPEECH அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல தெம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட சேர்ந்து வந்தனால that is pronoun. We met before the event started. இந்த இடத்துல பிஃபோர் அப்படின்ற வார்த்தை வந்து என்ன PARTS OF SPEECH அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா பிஃபோர்ன்ற வார்த்தை இது மூணுக்குமே கரெக்டாக தான் இருக்கும். ப்ரிப்போசிஷனும் கரெக்டு தான், கன்ஜெக்ஷனும் கரெக்டு தான், அட்வர்பும் கரெக்டு தான். ஸோ பிஃபோர்ன்ற வார்த்தை இது மூணாவுமே ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ ஆல் ஆஃப் the அபவ்ன்றது தான் இதுக்கான answer. She quickly solved the puzzle. இந்த இடத்துல குயிக்லி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குயிக்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்வர்ப் தான், because it modify the meaning of solved, that means the verb. Which sentences uses round as a preposition? அந்த ரவுண்டுன்ற வார்த்தை எந்த சென்டென்ஸில் ப்ரிப்போசிஷனாக வந்திருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான answer they sat round the fire. They sat round the fire. இந்த இடத்துல அந்த ஃபயருக்கு முன்னாடி ரவுண்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ப்ரிப்போசிஷனாக ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். Select the sentence in which since is used as a conjunction. அதாவது சின்ஸ்ன்ற வார்த்தை எதில் கன்ஜெக்ஷனாக பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் அது ப்ரிப்போசிஷன்ஸ், ரெண்டாவது சென்டென்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கன்ஜெக்ஷனாக வந்திருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா he has been absent since he was ill. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் சின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷனாக ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. Which sentence uses fast as an adverb? Fast வந்து எந்த சென்டென்ஸில் அட்வர்பாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான answer he runs fast, A ஆப்ஷனே. ஏன்னா இதில் வந்து அந்த ஃபாஸ்ட் வந்து ரன்ஸை பற்றி மாடிஃபை பண்ணி சொல்லுது. இந்த sentence is an honest man. இதில் வந்து ஆனஸ்ட் அப்படின்றது என்னவா ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனஸ்ட் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அட்ஜெக்டிவாக தான் ஃபங்க்ஷன் ஆகுது. ஏன்னா மேனை பற்றி மாடிஃபை பண்ணி சொல்லுது. ஸோ இந்த இடத்துல இது adjective.
Despite the rain they went out, sorry they went hiking அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டெஸ்பைட் அப்படின்றது என்ன பார்ட்ஸ், என்ன ரோல் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ப்ரிப்போசிஷன். நிறைய பேர் இதை வந்து கன்ஜெக்ஷன் நினச்சிருப்பீங்க, but here it function as preposition. Identify the function of the word various in this sentence. இந்த வேரியஸ் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா இதில் என்னவா ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சபார்டினேட்டிங் கன்ஜெக்ஷன். இது என்ன கன்ஜெக்ஷன்னா subordinating conjunction. Various she prefers basketball, subordinate clause. அது சபார்டினேட் கிளாஸ் எப்பயுமே எதில் ஸ்டார்ட் ஆகும்னா சபார்டினேட் கன்ஜெக்ஷனை தான் ஆரம்பிக்கும். அடுத்து he runs very quickly to catch the rain. The runs very quickly to catch the train. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல he runs very quickly அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஸோ இங்கே குயிக் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ குயிக் என்ற வார்த்தையை குயிக்லியாக மாற்றினா ஆன்சர் முடிஞ்சது. அடுத்த question, neither John nor Peter is attending the meeting. நான் படிக்கும் போதே உங்களுக்கு அந்த ஆன்சர் வந்திருக்கும். இதில் எங்கே எரர் இருக்குன்னா நெய்தர் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தது நார் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் வரணும். ஸோ ஆறுன்ற இடத்துல தான் தப்பு இருக்குது. Choose the correct option that replaces the word interesting with a noun. பாருங்கள், இந்த இன்ட்ரெஸ்டிங் என்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா நவுனாக மாற்றி வர மாதிரி சென்டென்ஸ் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. She found the novel very interesting. She found the novel very interesting. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா she found interest in the novel. She found interest in the novel. C answer தான் அதுக்கான right. Identify the sentence where as is used as a preposition. AS as வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ப்ரிப்போசிஷனாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஏ தான். He worked as a teacher. He worked as a teacher. அடுத்தது rewrite the following with until as a conjunction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. I stayed there till the end of the meeting அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அன்டில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷனாக எங்கே வந்திருக்கு, இந்த நாலு சென்டென்சஸில் எதில் வந்து கன்ஜெக்ஷனாக வந்திருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஏ தான். I stayed there until the meeting ended. I stayed there until the meeting ended. In the sentence her silence spoke volumes. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைலன்ஸ்ன்ற வார்த்தை என்னவா ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது சைலன்ஸ்ன்றது அப்ட்ராக்ட் நவுனாக ஃபங்க்ஷன் ஆகுது. It is a noun. நவுனில் என்ன வகையான நவுன்னா abstract noun. How does so function in this sentence? She was tired, so she slept early. இந்த இடத்துல வந்து so என்னவா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா கன்ஜெக்ஷனாக நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. Analyze the word only in this sentence. He only likes reading books. He only likes reading books அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லின்றது என்ன? நம்மளுக்கான ஆன்சர் அட்வர்ப். ஏன்னா அந்த லைக்ஸ்க்கான மீனிங்கை தான் மாடிஃபை பண்ணி சொல்லுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்ப்.
She speaks English very well. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெல் அப்படின்ற வார்த்தை என்னவா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா அட்வர்பாக தான் ஃபங்க்ஷன் ஆகுது. ஏன்னா ஸ்பீக்ஸை பற்றி மாடிஃபை பண்ணி சொல்லுது. Determine the function of to in the sentence. அந்த டூ வந்து மாற்றி சொல்கிறாங்க. She wanted to go home early அப்படின்றது sentence. She wanted to go home ஏர்லின்றது sentence. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் மார்க்கர். டூன்றது வந்து பார்த்தீங்கன்னா infinitive marker. Choose the correct sentence where above acts as a preposition. அபவ்ன்ற வார்த்தை வந்து எங்கே ப்ரிப்போசிஷனாக வந்திருக்குன்னு கேட்குறாங்க. இதுக்கான answer C. The birds were flying above the trees. The birds were flying above the trees. Analyze the function of off in the sentence. The car drove off quickly. இந்த இடத்துல ஆஃப்ன்றது என்னவா ஃபங்க்ஷனாக இருக்குன்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல அது அட்வர்பாக ஃபங்க்ஷனாக இருக்குது. ஸோ ட்ரோவை பற்றி எக்ஸ்ட்ரா சொல்கிறதுனால அது வந்து அட்வர்ப் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். Identify the parts of speech of after in the sentence. இதில் ஆஃப்டர் என்னவா ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. After the storm we saw a rainbow. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா it conjunction சொல்லுவீங்க, பட் கன்ஜெக்ஷன் தப்பு. Answer preposition. So இதுக்கான ஆன்சர் வந்து ப்ரிப்போசிஷன். அடுத்த question, what is the function of as as in the following sentence? As the sun set the sky turned orange. இந்த இடத்துல ஏஎஸ் ஆஸ் வந்து என்னவா ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல அது கன்ஜெக்ஷனாக ஃபங்க்ஷன் ஆகுது. நம்ம லீவ் லெட்டர் எழுதும்போது பார்த்துருப்போம் இல்லைங்களா, as I am suffering from fever. So அந்த லாஜிக்கில் தான் இந்த இடத்துல வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா he wanted to stay but he had to leave. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட்டிங் கன்ஜெக்ஷன் எதுன்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் தெரியும், பட் அப்படின்றது அதுக்கான answer. She looked around the room for her keys. இதில் வந்து அரவுண்டுன்றது என்னவா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான answer preposition. So around the room ப்ரிப்போசிஷனாக வந்திருக்கு. Spot the error in the sentence. Everyone must bring their own pencil அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எவ்ரி ஒன் இந்த வார்த்தையெல்லாம் வந்துச்சுனாவே தேயர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம். இஸ் இல்லைன்னா ஹர்ன்னு தான் பயன்படுத்தும். ஸோ இதுக்கான answer B, replace their with his or her. அடுத்து she sings beautiful. இதில் வந்து என்ன எரர் இருக்குன்னு கேட்குறாங்க. பியூட்டிஃபுல்க்கு பதிலாக என்ன வந்திருக்குன்னா பியூட்டிஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கணும். So beautiful change into beautifully. I don't know where is he going அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வரும்போது அந்த வேர்க்கு அடுத்தது சப்ஜெக்ட் தான் நம்ம பயன்படுத்துவோம். So answer I don't know where he is going. Where he is going, B answer தான் இதுக்கான ரைட்டான answer. She works hard to achieve her goals. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அப்படின்றது என்னவா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கேட்குறாங்க. எக்ஸாக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்ப் தான். ஏன்னா ஒர்க்ஸுக்கான மீனிங்கை மாடிஃபை பண்ணி சொல்லுது.
In which sentence is like a preposition? எதில் வந்து லைக்ன்ற வார்த்தை ப்ரிப்போசிஷனாக வந்திருக்குன்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா she looks like her sister அப்படின்றது அதுக்கான ஆன்சர். ஏன்றது அதுக்கு பதிலாக தான் இருக்குது. அடுத்து which sentence uses right as an adverb அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து ரைட் எதில் வந்து அட்வர்பாக வந்திருக்குன்னா சி ஆன்சரில் ரைட்டாக வந்திருக்கு. He finished the work right on time. Right on time. நானும் 4 ஆப்ஷன் பார்த்து தேடி சொல்கிற மாதிரி தான் இருக்குது சென்டென்சஸ் எல்லாம். Which sentences use before as an adverb? Before அப்படின்ற வார்த்தையை எதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்பாக பயன்படுத்தியிருக்காங்கன்னா நம்மளுக்கு B answer right. I have seen this movie before. I have seen this movie before. Identify the sentence in which so is a conjunction. So வந்து எதில் கன்ஜெக்ஷனாக வந்திருக்குன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஸோ ஆன்சர் பி தான். He studies hard so he can succeed. Spot the incorrect usage of parts of speech கேட்குறாங்க. The child look happy and played cheerfully அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்தோன்னே நம்மளால் கண்டுபிடிக்கிற மாதிரி எதுலேயுமே தப்பு இல்லை ஆக்சுவலாக இதில். பட் நம்ம தப்பு கண்டுபிடிக்கணும்னா happy can be change into happily. So A answer நம்ம சொல்லலாம். அடுத்தது which sentence uses after as an conjunction? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்ன்ற வார்த்தை கன்ஜெக்ஷனாக வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான answer after he finished his work he went out. So B answer இதுக்கு கரெக்டாக இருக்குது. What is a part of speech in while in the sentence? அந்த while அப்படின்ற வார்த்தை என்னவா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. He was reading a book while she prepared dinner. அந்த while she prepared dinner அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். It is conjunction, subordinating conjunction. நம்ம கன்ஜெக்ஷன் மட்டும் இருக்குது ஆப்ஷனில். Identify the parts of speech of the word but in this sentence. But என்னவா வந்திருக்கு? Everyone came but him அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரிப்போசிஷனாக வந்திருக்கு. ஏன் ப்ரிப்போசிஷனாக வந்திருக்குன்னா எக்ஸப்ட் அப்படின்ற ஒரு மீனிங்கை குறிக்கிறதுக்காக வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல இது வந்து ப்ரிப்போசிஷன் தான். நிறைய பேர் பட் அப்படின்னு பார்த்தோன்னே கன்ஜெக்ஷன் அப்படின்ற ஒரு மைண்ட் தான் எல்லாத்துக்குமே ஓடி இருக்கும். This gift is for you அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபார்ன்ற வார்த்தை என்னவா ஃபங்க்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கேயும் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷனாக தான் ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. Transform the sentence by replacing fast with an equivalent adverb. ஃபாஸ்ட்டை வந்து ஈக்குவலண்ட் அட்வர்பாக மாற்ற சொல்லியிருக்காங்க. She runs fast to catch the bus அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மாடிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு ஆன்சர் வந்து she runs quickly to catch the bus. She runs quickly to catch the bus. A ஆன்சரே கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஆல்தோன்ற வார்த்தையை கன்ஜெக்ஷனாக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. Despite the rain they continued playing அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே ஒரு சென்டென்ஸ் டெஸ்பைட் அப்படின்னு கொடுக்கும்போது நிறைய பேர் கன்ஜெக்ஷன் சொல்லுவீங்க, ஆனால் கன்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கான ரீசன் என்னென்னா நம்ம சிம்பிள் சென்டென்சஸில் ஒரு ப்ரேஸ் இருக்கும், ஒரு மெயின் கிளாஸ் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ ப்ரேஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கன்ஜெக்ஷனுமே நம்மளுக்கு அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ ப்ரேஸில் இருக்கிறது வந்து கன்ஜெக்ஷன் இருக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர் மாற்றி சொல்லும் போது although it rained they continued playing, A ஆன்சரே கரெக்டாக தான் இருக்குது.
Replace the noun in the sentence below with an adjective அப்படின்னு கொடுத்துருக்காங்க. She showed great kindness to the poor. அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை நவுனை வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவாக மாற்றுறது. இப்போ கைண்ட்னஸ் வந்து நம்ம கைண்டாக மாற்ற போகிறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு சி நல்லாயிருக்கு. She was very kind to the poor, அதுதான் கரெக்டாக இருக்குது. ஏன்னா கைண்ட்னஸ் உடைய அட்ஜெக்டிவ் ஃபார்ம் கைண்டு. இதை நம்ம சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் தான் அதிகமாக படிச்சிருப்போம் இதை. அடுத்தது, what is the function of the word near in this sentence? The school is near the park அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸி தான், ப்ரிப்போசிஷன் தான் இந்த இடத்துல. Each of the players gave their best effort அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த வேர்டு வந்து ப்ரனவுனாக ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஈச் அப்படின்றதே நம்மளுக்கு ப்ரனவுன் தான் இந்த இடத்துல. அடுத்த கேள்வி, identify the role of rather in this sentence. Rather வந்து என்னவா ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. I would rather stay home tonight. So rather அப்படின்றது ஸ்டேவை பற்றி எக்ஸ்ட்ரா சொல்கிறதுனால that is adverb. Identify the parts of speech error in this sentence. Is working hardly to complete the ப்ராஜெக்ட்னு கொடுத்துருக்காங்க. ஹார்ட்லின்றது நெகட்டிவ் வேர்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை வந்து ஹார்டாக நம்ம மாற்ற போகிறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா replace hardly with hard. B answer கரெக்டாக இருக்கும். The team members worked very efficient to win the competition அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இன்கரெக்ட் யூசேஜ் எது அப்படின்னு கேட்குறாங்க. இன்கரெக்ட் யூசேஜ் இதில் பொறுத்த வரையுமே அந்த எஃபிஷியன்ட் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியன், ஏன்னா வெரி எஃபிஷியன்ட், வெரின்ற வார்த்தைக்கு அடுத்து நம்ம மேக்ஸிமம் அட்வர்ப் தான் யூஸ் பண்ணுவோம். அட்வர்ப் வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்ட்லி தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பி ஆன்சர் இதுக்கு correct. Spot the error. Spot the error. I explained it more clearer than before. பாருங்கள், மோர் கிளியரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மோர்ன்ற வார்த்தையும் கம்பேரிட்டிவ் டிகிரி தான், கிளியரர் அப்படின்ற வார்த்தையும் கம்பேரிட்டிவ் டிகிரி தான். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோர் கிளியரர் பதிலாக கிளியரர் கரெக்டாக இருக்கும். B answer correct. What is the parts of speech of down in this sentence? இது வந்து பார்த்தீங்கன்னா 2012 டெட்டு கொஸ்டின் இது. He climbed down the ladder quickly. He climbed down the ladder quickly. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம we can use preposition. Climb டவுன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன் அந்த இடத்துல ஃபங்க்ஷன் ஆகுது. He has been studying since morning. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ஸ் என்னவா ஃபங்க்ஷன் ஆகுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதுவும் ப்ரிப்போசிஷன் தான். The lecturer was interesting, however it was too long அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹவவர்ன்றது இந்த இடத்துல என்னவா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அட்வர்பாக ஃபங்க்ஷன் ஆகுது. Rewrite the sentence using because instead of due to. Sorry friends, என்னுடைய பசங்க எழுந்திரிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா rewrite the sentence using because instead of due to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. The game was cancelled due to the rain. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸாக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா both because of and because அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் எனக்கு ரெண்டுமே ஆன்சர் கரெக்டு தான். Both A and B option இருக்குது. நான் அதை தெரியாமல் நான் ரெண்டுமே எப்படி ரைட்டாக இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு வந்து சி ஆன்சர் தான். போத் ஏ அண்ட் பி வந்து கரெக்டாக இருக்குது. Replace very with an adverb that intensifies the meaning அப்படின்னு கொடுத்துருக்காங்க. She is very talented. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாற்றி சொல்லலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான exact answer she is exceptionally talented. A ஆன்சரே கரெக்டாக தான் இருக்குது. The quote above is from the author speech அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அபவ்ன்ற வார்த்தை என்னவா ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ஜெக்டிவாக நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. ஸோ அபவ் கோட் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அபவ்ன்ற வார்த்தை நம்ம நிறைய பேர் அபவ்னாவே ப்ரிப்போசிஷன் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து அப்ஜெக்டிவாக ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. இது Identify the sentence where since is used as an adverb. Since என்ற வார்த்தை எதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்பாக வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா she left a year ago and hasn't returned since அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? சி ஆன்சர் தான் இதுக்கான கரெக்டான answer. He stayed because it was raining. இதில் வந்து பார்த்தீங்கன்னா which word in the sentence function as conjunction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Very easy to know, because அப்படின்றது அதுக்கான பதில். Determine the function of once in the sentence கொடுத்துருக்காங்க. Once the meeting started everyone remained silent அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இந்த இடத்துல கன்ஜெக்ஷனாக ஃபங்க்ஷனாக இருக்குது. அதுவும் என்ன கன்ஜெக்ஷன்? சபார்டினேட்டிங் கன்ஜெக்ஷனாக ஃபங்க்ஷனாக இருக்குது நம்மளுக்கு. Identify the function of the word well in the sentence. He plays the guitar well அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் எக்ஸாக்டான ஆன்சர் அட்வர்பாக இது ஃபங்க்ஷனாக இருக்குது. ஸோ ஏன்னா அந்த பிளேஸ் அப்படின்ற ஒரு மீனிங்கை வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணி சொல்லுது. ஸோ அட்வர்பாக இது ஃபங்க்ஷன் ஆகுது. Choose the correct use of yet as a conjunction. Yet வந்து எந்த இடத்துல வந்து கன்ஜெக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதுக்கான exact answer she tried hard yet she failed. B option இதுக்கு கரெக்டாக இருக்குது. இதில் ஆக்சுவலாக 60 கொஷின்ஸ் இருக்குது. இந்த 60 கொஷினை நீங்கள் எத்தனை 60 அவுட் ஆஃப் 60 எடுக்க முடிஞ்சதுன்னா no need to revise parts of speech. ஒருவேளை ஏதாவது மார்க் குறைய ஆரம்பிச்சதுன்னா காலத்தின் கட்டாயம் தான். நம்ம என்ன கொஷின் பேப்பர் பேட்டர்ன் எல்லா இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் சும்மா what is what மட்டும் தெரிஞ்சுட்டு போவோம். ஆனால் கேள்விகள்னு வரும்போது இந்த மாதிரிலாம் கேள்விகள் வருன்றதே நம்மளுக்கு கொஷின் பேப்பர் பார்க்கும்போது தான் தெரியும். இதில் ஏதாவது மார்க் குறைஞ்சிருந்துச்சுன்னா you have to revise parts of speech 1 or 2 more times, because in PGTRB itself we have this syllabus. Thank you for watching. Keep in touch with me always. Thank you for watching.